செம்மணி மனித புதைகுழி குறித்து அரசாங்கமும் தென்னிலங்கை ஊடகங்கள் உள்ளிட்ட ஏனைய தரப்பினரும் மௌனமாக இருக்கின்றமை வலிகளை ஆழமாக்குவதுடன் இலங்கையின் ஒற்றுமை மற்றும் அமைதிக்கான வாய்ப்பை அச்சுறுத்துவதாக அமைகின்றது. எனவே அரசாங்கம் செம்மணி புதைகுழி அகழ்வாராய்ச்சிக்கு சர்வதேச தடயவியல் தரவுகளை உறுதிப்படுத்த வேண்டும். காணாமல் போனோருக்கான அலுவலகம் போன்ற நிறுவனங்களை இயங்க வைப்பதன் மூலம் உண்மைகளை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையை கட்டியெழுப்பி கடந்த காலத்தில் விட்ட தவறுகளை மீண்டும் நிகழாமல் தடுக்கலாம். இவ்வாறான பின்னணியிலேயே நேற்றைய தினம் செம்மணியில் இடம்பெற்ற போராட்ட களத்திற்கு மக்கள் அலை அலையாக திரண்டு ஆதரவு வழங்கியிருந்தனர். அதன்போது செம்மணி படுகொலைக்கும் புதைகுழிக்கும் நீதியான விசாரணை வேண்டும் என்ற முக்கிய கோஷம் முன்வைக்கப்பட்டே இந்த அமைதி வழி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை ஐநா ஆணையாளர் Volker Turk செம்மணி போராட்ட களத்திற்கு வருகை தந்திருந்தார். அதேவேளை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெற்ற பகுதிக்கும் சென்று பார்வையிட்டதோடு அங்கு முக்கியஸ்தர்களுடனும் கலந்துரையாடலையும் மேற்கொண்டார். இந்த நிகழ்வு இடம்பெறுவதற்கு சற்று முன்னர் போராட்ட களத்திற்கு பலரும் சென்று கொண்டே இருந்தனர். அரசியல்வாதிகளும் சென்றனர். அவ்வாறு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோரும் சென்றிருந்தனர். அதே நேரம் அவர்கள் போராட்ட களத்திற்கு சென்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் வரை அனுமதிக்கப்பட்டனர். அதனை அடுத்து அங்கு கூடியிருந்த சிலரால் சிவஞானத்திற்கு துரோகி பட்டம் கட்டப்பட்டது. கடுமையான எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. சிவஞானத்திற்கு எதிரான வசைப்பாடல்களும் இடம்பெற்றன. அந்த எதிர்ப்புகளுக்கு ஈடுகொடுக்க முடியாத சிவஞானம் போராட்ட களத்திலிருந்து அமைதியாக வெளியேறி கொண்டிருந்தார். அதேவேளை போராட்ட களத்திலிருந்து சாணக்கியனும் வெளியேற்றப்பட்டார். இந்த எதிர்ப்பு வெறுமனே சிவஞானத்திற்கானதோ சாணக்கியனுக்கானதோ இல்லை, தமிழரசு கட்சிக்கானது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்த பின்னர் சபைகளில் தங்கள் ஆட்சி மலர வேண்டும், அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்ற குறுகிய மனோநிலையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுடன் கைகோர்த்து செயல்பட்டதன் விளைவே இது என்பதை இனிவரும் காலங்களிலாவது தமிழரசு கட்சி தம்மை தாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இதேவேளை அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் தொடர்ச்சியாக ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருந்தனர். அதாவது இந்த செம்மணியிலே இனவழிப்பு இடம்பெற்றுள்ளது, அதற்கான நீதி வேண்டும் என கோரியே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அரசியல்வாதிகள் இதற்குள் நுழைந்து இங்கு இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பது போன்ற மாற்று கருத்துக்களை முன்வைத்து விடுகிறார்களோ என்ற அச்சம் எமக்கு இருக்கிறது. அதனாலேயே அரசியல்வாதிகளை நாம் எதிர்க்கிறோம் என கூறினர். இது தமிழரசு கட்சி மீதான வெறுப்போ அல்லது கோபமோ அல்ல. அண்மை காலமாக தமிழரசு கட்சி கடைபிடித்து வரும் கடும் போக்குகளும் தான் தோன்றித்தனமான செயல்பாடுகளுமே காரணம் என போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்களும் புத்திஜீவிகளும் தெரிவித்தனர். இவ்வாறான குழப்பங்களின் பின்னணியில் ஐநா ஆணையாளர் சம்பவ இடத்திற்கு வருகிறார். மக்கள் அலையென திரண்டு ஆணையாளரிடம் தமது பக்க நியாயங்களை கூற முற்படுகின்றனர். ஆனால் அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பம் அங்கே அமையவில்லை. இந்த இடத்தில் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். ஐநா உயர்ஸ்தானிகர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத், கட்சிகளின் தலைவர்கள், ஆளுநர்கள் மற்றும் மாவட்ட செயலகர்களுடன் மட்டுமே அவரது நேரத்தை அதிகளவில் செலவிட்டுள்ளார். அதுபோலவே பாதிக்கப்பட்டவர்களுடனும் நெருக்கமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தால் பாதிக்கப்பட்டவர்களின் நேரடி சாட்சியங்கள் ஆணையாளரை நேரடியாக சென்றடைந்திருக்கும் என்பதே பலரின் ஆதங்கமாக உள்ளது. அவ்வாறு இல்லாது ஆணையாளர் சந்திப்பை மேற்கொண்ட அனைவரும் ஐநா மனித உரிமை பேரவையில் தங்களின் நிலைப்பாட்டை அரச தரப்பாகவும் எதிர்த்தரப்பாகவும் முன்வைத்தவர்கள்தான். ஆகவே அதே தரப்பினரை சந்திப்பதால் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிடப் போகிறது? இவ்வாறான சந்திப்புகள் மூலம் எவ்வாறான தேடலை டர்க் பெற்றுக்கொள்வார்? இறுதி யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்களை கடந்துள்ள நிலையில் நீதிக்காக காத்திருக்கும் மக்களை நேராக சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடியிருந்தால் அதற்கான வெகுமதி சிறப்பானதாகவே இருந்திருக்கும் என்பதே அனைவரின் அவாவாக உள்ளது. இவ்வாறு உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட இனமொன்றின் குரலை மேலெழச் செய்வதற்கு டர்க் சரியான சந்தர்ப்பத்தை வழங்காமை துரதிர்ஷ்டவசமானது. இவ்வாறான மனித உரிமை ஆணையாளரின் சந்திப்பு திருப்தி அளிக்காவிட்டாலும் இது தொடர்பில் அவர் வெளியிடவுள்ள அறிக்கை என்றாலும் நீதியாக அமைய வேண்டும். இந்த பயணத்தில் அவர் இலக்கை அடைந்தாரா, மக்களுக்கான நேரத்தை அவர் ஒதுக்கினாரா என்று பார்த்தால் ஏமாற்றம்தான்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.